வணக்கம் மக்களே! இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, ஒரு passport size photo. இத வந்து மொபைல்ல ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. கஸ்டமரோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த படத்தில எங்களுக்கு 8 காப்பி passport size வேணும். அதுவும் ஒயிட் பேக்கிரவுண்ட்ல வேணுங்கிறத கேட்டிருக்காங்க. இத நாம எப்படி வொர்க் பண்ண போறோங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படம் வந்து அவங்க எடுக்கும்போது ஃபோட்டோ கிராஸா வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. முதல்ல இந்த படத்த ஸ்ட்ரெயிட்டா மாத்தணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில இருக்க லோ குவாலிட்டிய ஹை குவாலிட்டியா மாத்தணும். அதுக்கப்புறம் கலர் கரெக்ஷன், அதுக்கப்புறம் பேக்கிரவுண்ட் சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த விஷயங்கள நம்ம எப்படி சுலபமா பண்றது, அதுவும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துறதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ இந்த படத்த நம்ம ஜூம் பண்ணி பார்க்குறோம்னா, இதோட குவாலிட்டி என்ன இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க பார்த்துக்கலாம். இந்த படத்த ஸ்ட்ரெயிட்டா கொண்டு வரதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராப் டூல்ல போனீங்கன்னா, பெர்ஃபெக்டிவ் கிராப் டூல் அப்படின்னு இருக்கும். அத எடுங்க. இந்த டூல் எடுத்ததும் இந்த டூல் என்ன பண்ணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த டூல்ல 4 பாயிண்ட் இருக்கும். 4 பாயிண்ட்டையும் கரெக்ட்டா ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா, அந்த படத்த அதுவா ஸ்ட்ரெயிட்டா மாத்தி குடுத்துரும். சரி, அந்த 4 பாயிண்ட்ட நாம எப்படி கெஸ்ஸிங் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ப்ளூ லைன்ல இருக்கக்கூடிய அந்த 4 பாயிண்ட்ட நம்ம வந்து எடுத்துட்டோம்னா, கரெக்ட்டா நமக்கு ஃபோட்டோ மாறிடும். இப்போ இங்க நான் என்ன பண்றேன், இந்த கார்னர்ல கிளிக் பண்ணிட்டு, அதே போல இங்கேயும் நான் என்ன பண்றேன், எடுத்துட்டு போறேன். லைன் வந்து நம்மளுக்கு இந்த மாரி கிராஸா போகக்கூடாது. அந்த பிளாக் லைன் போது பார்த்தீங்களா, அதிலேயே தான் போகணும். அதே போல கீழ இங்கேருந்து ஒரு லைன் வருதா, இந்த லைன்ல தான் வேணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, கண்ட்ரோல் ஆர் குடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கேல் வரும். ஸ்கேல் எடுத்து நீங்க இந்த மாரி எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இதில ஒரு ஸ்கேலு. இதில வந்து ஸ்கேல் வைக்க முடியாது. ஏன்னா இது கிராஸா இருக்கு. ஒரு ஸ்கேல் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே கிளிக் பண்ணிட்டு, இங்கே எடுத்துகிட்டு போகும்போது இந்த ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனில் நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஸ்கேலில் வந்து நிப்பாட்டுங்க. ஓகே, இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இன்னொரு பாயிண்ட்டை இங்கே ஆட் பண்ணிடுங்க. அடுத்து கீழே கொண்டு வாங்க. கீழே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீழே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிட்டு இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாயிண்ட்டை ஆட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய அலைன்மெண்ட்டை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேன், எனக்கு தேவையான அளவு செக் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையுமே ஜூம் பண்ணி செக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல என்ன பண்ணணும், கொஞ்சம் இந்த பக்கம் நான் கட்டணும். ஓகே, ஸோ அதே போல் இங்கேயும் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் இந்த பக்கம் நான் கட்டணும். இதை நல்லா ஜூம் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேயா? இப்போ நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ என்டர் தட்டினா போதும், படம் ஸ்ட்ரைட்டாக மாறிடும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஆட்டோ கலர் கரெக்ஷன் பண்ணலாம். கண்ட்ரோல் ஷிஃப்ட் எல், சரிங்களா? அப்படி இல்லைன்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் எல் கொடுங்க. இது வந்து கான்ட்ராஸ்ட் மாறும். கண்ட்ரோல் ஷிஃப்ட் எல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலரிங் டோனிங் எல்லாமே மாறிடும் டோட்டலாக. இது வந்து ஆட்டோ கரெக்ஷன். இப்போ லெவல்ஸ் எடுத்துக்கலாம். லெவல்ஸ் போயிட்டு இந்த படம் பிரைட்டாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் டார்க் பண்ணிக்கலாம். இந்த ஷேடோ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் இந்த இடத்துல.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஓகே. இதுக்கப்புறம் இதோடைய குவாலிட்டி முக்கியம். இந்த குவாலிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இப்போ ரீசெண்டாக வந்திருக்க ஜெனரேட்டிவ் அப்ஸ்கேல் அப்படிங்கிற ஆப்ஷனை பயன்படுத்த போகிறோம். ஜெனரேட்டிவ் அப்ஸ்கேல் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரி டீட்டெயில் இல்லாத இந்த படத்தை நல்ல டீட்டெயில் ஆட் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபேஸில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து கொண்டு வரதுக்கு நம்ம நியூரல் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவோம். இப்போ நான் ஃபில்டர் போயிட்டு இதில் வந்து என்ன பண்ண, சாரி இமேஜ் போயிட்டு இதில் ஜெனரேட்டிவ் அப்ஸ்கேலை கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து 4x வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். 4xல எனக்கு வேலை செய்யாது, ஏன்னா இதோட சைஸ் வந்து ரொம்ப அதிகமாக போயிடும்னு சொல்லுது. 3x வைக்கிறேன், இது எனக்கு ஓகே. இப்போ நம்ம அப்ஸ்கேலை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து அப்ஸ்கேல் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இதை அப்ஸ்கேல் பண்ணுறதுக்கு முன்னால், இதை அப்ஸ்கேல் பண்ணதுக்கு அப்புறம். இதுக்கப்புறம் இந்த படத்தில் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணணும். இதில் என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸில் வந்து டீட்டெயில் வந்து வேணும். அதுக்கு ஃபில்டர் போயிட்டு இதில் நியூரல் ஃபில்டர் எடுத்துக்கலாம். நியூரல் ஃபில்டர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒர்க் ஆகலை. என்னென்னா இது வந்து நம்மளுக்கு வந்து அப்ஸ்கேல் பண்ணி கொடுத்துருக்கா. இது வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த மாஸ்க் மாதிரி ஒன்று இருக்கா, இதை வந்து நம்ம வந்து மறைக்கணும். இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அப்ளை மாஸ்க் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா இதை நான் ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி லேயராக மாறிடும். இதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா நியூரல் ஃபில்டரை நீங்கள் வந்து டேரெக்டாக கிளிக் பண்ணிக்கலாம். நியூரல் ஃபில்டர் வந்துட்டோம்னா இங்கே வந்து ஃபோட்டோ ரெஸ்ட்ரேஷன் இதை நம்ம ஆன் பண்ணுறோம். ஸோ இதை ஆன் பண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸில் இருக்க டீட்டெயிலான நமக்கு நீட் அண்ட் க்ளீனாக பார்த்தீங்கன்னா இந்த நியூரல் ஃபில்டர் வந்து எடுத்து கொடுத்துரும். இப்போ டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து கொடுத்துருச்சு. ஒருவேளை இந்த ஃபோட்டோ என்ஹான்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ டீட்டெயில் ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதில் போயிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இதுலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல், இது எடிட்டிங். உங்கள் ஒரிஜினல் ஃபோட்டோவுக்கும் எடிட்டிங் ஃபோட்டோவுக்கும் எந்த அளவுக்கு நல்ல டீட்டெயில் கிடச்சிருக்கு, எந்த அளவுக்கு நல்ல ஷார்ப்னஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்த்து நோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணும்போது அதோட ஸ்கின் டெக்ஸ்சர் எந்த மாதிரி இருக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுதுன்னா நமக்கு மாற்றி கொடுத்துருச்சு. லோ குவாலிட்டியாக இருக்கும்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. பட் ஹை குவாலிட்டியாக சேஞ்ச் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டி அவுட்புட் பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருச்சு. Okay done. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிக்சரை நம்ம வந்து பாஸ்போர்ட் சைஸ் படமாக மாற்றிடலாம். பாஸ்போர்ட் சைஸ் படமாக மாற்றுறதுக்கு இதில் வந்து ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. அதனால் ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். இதில் போயிட்டு ஒரு சாலிட் கலர் எடுத்துக்கலாம். இதில் ஒயிட் கலர் நம்ம வந்து வச்சுட்டு இதை ரெண்டாவது லேயராக மாற்றிக்கலாம். இப்போ இந்த படத்தை கிளிக் பண்ணிட்டு ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்டை நமக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட் ஈஸியாக நமக்கு ரிமூவ் பண்ணிடுச்சு. இந்த எட்ஜஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கும், அதனால் மாஸ்க்கை டச் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற பேனல் வாங்க. இந்த பேனல் வந்தீங்கன்னா ஃபெதர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து ஒரு 2 பிக்சல் நீங்கள் கொடுத்துக்கலாம், ஸ்மூத் ஆகிடும். சப்போஸ் அது உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் இதோட வேல்யூ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மூத்னஸ் ரொம்பவே அழகாக பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிடும். இப்போ ஒயிட் பேக்ரவுண்ட் வந்துருச்சு. ஹேரை வந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் டார்க் பண்ணிக்கலாம். லேசர் டூல் எடுத்துகிட்டு ஹேர் இருக்க இடத்துல மட்டும் ஒரு சின்ன ரஃப் செலெக்ஷன் பண்ணுங்கள்.
பண்ணதுக்கப்புறம் ஃபெதர் ஒரு 22 கொடுத்துக்குங்க. இப்போது கர்வ்ஸ் அப்ளை பண்ணி இதோட அந்த டார்க்னஸை கம்மி பண்ணுங்கள். ப்ளூ லைன் எடுத்துகிட்டு இந்த இடத்துல லைட்டாக வந்து என்ன பண்ணுங்கள், எல்லோ ஏற்றிடுங்க. ப்ளூ சேனல் எடுத்துகிட்டு லைட்டாக எல்லோ ஏற்றிடுங்க. எதுக்காகனா ஹேர்லாம் ப்ளூவாக இருந்துச்சு, அதனால். டன். இப்போ நமக்கு பிக்சர் வந்து நீட் அண்ட் க்ளீனாக மாறிடுச்சு. ஒரு சில ஷேடோ மட்டும் இந்த இடத்துல இருக்குது. அதை என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மேஜிக் வான் டூல் எடுத்துகிட்டு இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபெதர் வந்து ஒரு 11 இந்த மாதிரி கொடுத்துட்டு லைட்டாக பிரைட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஃபெதர் பத்தலை, ஒரு 22 கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக நமக்கு மாறிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த படத்தை வந்து அப்படியே பார்த்திங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், பாஸ்போர்ட்டாக கிராப் பண்ணிக்கலாம். கிராப் டூல் எடுங்க. கிராப் டூல் எடுத்துகிட்டு மேலே பாஸ்போர்ட்கான அந்த சைஸ் நான் வச்சுருக்கேன். 1000 ரெசல்யூஷனில் பார்த்திங்கன்னா நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே கிராப் பண்ணுறேன். கிராப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா பார்த்து கிராப் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா எனக்கு தேவைக்கேற்ற மாதிரி நான் வந்து கிராப் பண்ணிட்டேன். ஓகே, கிராப் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், இதை வந்து லேயரை வந்து மெர்ஜ் பண்ணிக்கலாம். லேயரை வந்து நம்ம மெர்ஜ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு லேயரை டாப்பில் வந்து மெர்ஜ் பண்ணி வச்சுருக்கேன். ஆக்ஷன் வந்து நான் வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு கிளிக் பண்ணால் போதும், 8 பாஸ்போர்ட் படம் நமக்கு கிளியராக வந்துடும். இப்போ நம்மளுடைய வேலை பார்த்திங்கன்னா சுலபமாக முடிஞ்சிச்சு. இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷேடோ இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம். இந்த ஷேடோவெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கேன், பிரைட் அப்படின்னு ஒரு ஆக்ஷன். இந்த ஆக்ஷன் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அந்த ஆக்ஷனில் என்ன இருக்குது, அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த லோ குவாலிட்டியாக இருக்க பிக்சர்லேருந்து நல்லா ஹை குவாலிட்டியாக இந்த பிக்சரை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு.